அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கராங்கண்ணா. தார் ரோடு வேஸ் ஒரு நூற்றி பத்து அடிக்கு மேலே வந்துருங்க. நல்லா தார் ரோடு வேஸ் வந்து திட்டமலை வெள்ளாள வளையத்து பக்கத்தில் இருக்குதுங்க இடம். பார்த்தீங்கன்னா இடத்துக்கு பக்கத்தில் சைட்டுங்கண்ணா. டோட்டலாக ஒரு எட்நூறு சைட் இருக்குதுங்க. இடம் நல்லா ரோடு பேஸுங்க. ஏக்கரா அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்கண்ணா. உட்காந்து பேசுனா உடையுங்கண்ணா. இடம் நல்லா இருக்குங்கண்ணா. இடம் எந்த குறையும் இல்லைங்க. வாஸ்துக்கு பக்காவாக இருக்குங்கண்ணா இடம். பக்கத்தில் ஃபுல்லாமே சைட்டுங்கண்ணா. ஒரு எட்நூறு சைட் இருக்குதுங்க. நல்லா தார் ரோடு பேஸுங்க இடம்.